காதலை கூறும் அகநானூற்றில் அன்னிமிஜிலி என்கிற வீரமங்கையின் வரலாறு. தன் கணவனுக்கு பரத்தையிடம் பழக்கம் இருக்கிறது என்பதை அறிந்த மனைவி, நீ எவளுடன் இருந்துவிட்டு வந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் உன் ஆசைக்கு இணங்குவதற்கு என்னை அப்பாவி பெண் என நினைத்தாயா?
நான் அன்னிமிஜிலி போன்றவள். அன்னிமிஜிலி யார் தெரியுமா? அவள் கோசர் ஆண்ட நாட்டில் வாழ்ந்த வீரமங்கை. அன்னிமிஜிலியின் தந்தை மேய்த்த மாடுகள் பயிர்களை மேய்ந்து விட்டன என்பதற்காக அவரது கண்களை பிடுங்கி விடுகிறான் கோசரின தலைவன். கோபம் கொண்ட அன்னிமிஜிலி அந்த கோசரை பழி வாங்குவேன் என சூளுரைக்கிறாள். அருகிலிருந்த அழுந்தூர் நாட்டின் மன்னன் திதியன் என்பவன் உதவியுடன் போருக்கு சென்று கோசர்களின் தலைவனை வெட்டி வீழ்த்தி தன் சூளுரையை நிறைவேற்றுகிறாள் அந்த வீரமங்கை. அந்த அன்னிமிஜிலி சூளுரைத்ததைப் போல நானும் சூளுரைக்கிறேன். இந்த சோற்றுப்பானையின் மீது கை வைத்து சூளுரைக்கிறேன். வேறொருத்தியை தழுவிய உன் மார்பினை இனி நான் தொடவே மாட்டேன். நான் சொன்னால் சொன்னதுதான் என்கிறாள் தலைவி. அகநானூறு பாடல் எண் நூத்தி தொண்ணூத்தி ஆறு. பாடியவர் பெரும்புலவர் பரணர். காலம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. தொடுகளம் குறுகவாரல் தந்தை கண்கவின் அழித்ததன் தப்பல் தெருவர ஒன்றுமொழி கோசர் கொன்று முரண் போகிய கடுந்தேர் திதியன் அழுந்தை கொடுங்குழை அன்னி மிஜிலியின் இயலும் நின்னலந் தகுவியை முயங்கிய மார்பே.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.